ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க. லைவ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க. லைவ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க. என் உறவினரே வாங்க, லைவ் வாங்க. வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க, லைவ் வாங்க. லைவ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. லைக் போடுங்க. லைக் பண்ணுங்க. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. லைக் போடுங்க, லைக் போடுங்க. வாங்க வாங்க. ஹாய் என்று சொல்லுகிறார். ஹாய் ஹாய் ஹாய். லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு லைக் போடுங்க. லைக் போடாதவங்க லைக் போடுங்க. ஹாய் ஹாய். வாங்க வாங்க, என் உறவினரே வாங்க. லைக் போடுங்க, சரிங்களா? லைக் போடுங்க. என் வீடியோவெல்லாம் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி என் வீடியோவெல்லாம் பாருங்கள்.
காலை வணக்கம். லைக் போடுங்க. நாலு பேர் வந்திருக்கீங்க, லைக்கே போடலை. லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் போடுங்க, லைக் போடுங்க. லைக் போடாதவங்க லைக் போடுங்க. தமிழில் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், தமிழில் போடுங்க. எழுத்துக்களை தமிழில் மாற்றுங்கள். ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடாதவங்க லைக் பண்ணுங்க. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. லைக் போடாதவங்க தமிழில் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கிலீஷில் போடுங்க. லைக் போடுங்க. வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. என் உறவினரே வாங்க. லைவ் வாங்க. லைவ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லைவ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லைவ் வாங்க. லைக் போடாதவங்க லைக் பண்ணுங்க. லைக் போடாதவங்க லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸுங்க, லைக் பண்ணுங்க. வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லைவ் வாங்க.
ம் சரி. Hi hi, good morning. Thanks. Morning, good morning. வாங்க வாங்க, லைக் பண்ணுங்க. லைக் போடாதவங்க லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க. குட் மார்னிங். வாங்க வாங்க வாங்க. நிறைய கடை. லைக் பண்ணுங்க. இரண்டாவது திருமணம் பண்ணணுமா அம்மா? அப்படியா? லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. லைக் போடாதவங்க லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இரண்டாவது கல்யாணம் பண்ணணுங்கிறது அது அவங்கவுங்க விருப்பம், புரியுதா? அவங்க வாழ்க்கையில் நம்ம முடிவு எடுக்க முடியாதுல்ல. லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. எவ்வளோ பேர் வந்தீங்க, லைக்கே ஒன்று தான் விழுந்திருக்கு. லைக் பண்ணுங்க. இரண்டாவது திருமணம் அது உங்கள் விருப்பம், புரியுதா? நான் சொல்லி நீங்கள் கட்டுறலாம் இல்லை. அவங்கவுங்க என்ன தோணுதோ அதுபடி நடந்துக்குவாங்க வாழ்க்கையில். லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. சரி, எனக்கு தனியாக வந்து கமெண்ட். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. போட்டதே போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அது உங்கள் விருப்பம். இரண்டாவது திருமணம் செய்வது அவங்கவுங்க வாழ்க்கை பிரச்சனை, புரியுதா? அதை நான் என்ன பண்ண முடியும்? எனக்கா நானாக முடிவு எடுக்க முடியும்? புரியுதா? உலகத்தில் ரெண்டாவது கட்டி வாழ்கிறதும் இருக்குது, முதல்ல கட்டி டைவர்ஸ் வாங்குறதும் இருக்குது. அது அவங்கவுங்க வாழ்க்கை பொறுத்த முடியும். ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க. வாங்க வாங்க உறவினரே வாங்க. லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க லைவ் வாங்க.
லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. வாங்க வாங்க, நிறைய நிறைய வாங்க. லைக் போடுங்க, லைக் போடாதவங்க சரிங்களா? லைக் போடுங்க. ம் லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் லைக் போடுங்க. லைக் பண்ண மாட்டேங்கிறது தெரியும், கேள்வி மட்டும் கேட்பீங்க புதுசாக. ம் ஹாய் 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 ஹாய், வாங்க வாங்க. பிரார்த்தனை செய்யணும். சரி சரி, எல்லாத்துக்கும் பிரார்த்தனை செய்வோம். ஆண்டவர் நமக்கு எல்லாருக்கும் நல்ல காரியங்கள் நடக்க பிரார்த்தனை செய்வோம். சரிங்களா? லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? லைக் போடாதவங்க லைக் போடுங்க. சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ் ஒரு லைக் போடுறதுக்கு யோசிப்பீங்க, லைக்கே போட மாட்டேங்கிறீங்க. ம் ஃப்ரெண்ட்ஸ் லைக் போடுங்க, லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் லைக் போடுங்க, லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள். இவ்வளோ கேள்வி கேட்குங்க, ஒரு லைக் போட யோசிக்கிறீங்க. ஒரு லைக் போட்டுக்கிட்டு இவ்வளோ இது பிரச்சனை இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. என்ன பண்ணுறது? ஃப்ரெண்ட்ஸ் லைவ் வாங்க. லைவை முடிக்க விட்டேன், நேரம் ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க. இறைவனை ஏன் காண முடியாது? நம்ம நம்பிக்கை இருந்தால் இறைவனை பார்க்கலாம், சரிங்களா? சரி, லைவை முடிக்க நேரம் ஆயிடுச்சு எனக்கு. கட்டாயம் இறைவனை பார்ப்போம். ஜெபிங்க, கட்டாயம் பார்க்கலாம்.